ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுத்தமான கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். ஓட்டப்பிடாரம் தாலுகா மங்களம் கிராமத்து பக்கத்தில் இருக்குது. இது ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 20 அடி பாதை வருது. மொத்தம் பார்த்திங்கன்னா அது 7 ஏக்கர் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் 6 லட்சம் சொல்லியிருக்காங்க. EB இருக்குது, Free EB Service, கிணறு இருக்குது. நல்ல ஒரு தண்ணீர் வசதி கொண்ட கிணறு இருக்குது. தண்ணி நல்லா ஃபுல்லாக கிணறு நிறைய கிடக்கு. Free EB Service, தண்ணி மோட்ரு போட்டிருக்காங்க. மொத்தம் 7 ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் 6 லட்சம். ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ரோட்லேருந்து இதுக்கு ஒரு 28 அடி பாதை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. Free EB Service, கிணறோட இருக்குது. மோட்ரு எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. மொத்தம் 7 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து 6 லட்சம் சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு இந்த நிலத்தை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லோ பட்ஜெட்டில் ஒவ்வொரு இடமும் தேடி தேடி பார்த்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.